ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர. பெரியவா அவர்களை சந்திப்பதற்காக மடத்திற்கு ஒரு பக்தர் வந்திருக்கிறார். அவர் பெரியவாவிடம், அதாவது நான் எவ்வளவுதான் சம்பளம் வாங்கினாலும் கடன் கொடுப்பதற்கும் அது மட்டுமல்லாமல் ஏதாவது ஒரு செலவானது எனது வீட்டில் வந்து கொண்டேதான் இருக்கிறது பெரியவா, இதற்கு நீங்க தான் ஏதாவது ஒரு எளிய பரிகாரத்தை இந்த ஏழைக்கு நீங்கள் கூற வேண்டும் என்று பெரியவாவை சந்திப்ப வந்த அந்த பக்தர் கூறியிருக்கிறார். இதற்கு பெரியவா அவர்கள் உங்கள் அனைவருக்குமே தெரிந்திருக்கும். பெரியவா அவர்கள் அவரது பக்தர்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதற்கு வந்து எப்படிப்பட்ட பரிகாரங்களையும் கூறிவிடுவார் என்று உங்கள் அனைவருக்குமே தெரிந்திருக்கும். பெரியவா பற்றிய தெரிந்த அவங்க அனைவருக்குமே இது வந்து தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். உங்களுக்கு இதே போன்ற பெரியவா கூறிய செய்திகளாகட்டும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. முடிந்தால் ஒரு நாலு பேருக்கு ஷேர் செய்து அவர்களையும் இது பார்த்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக இருக்கட்டும். அதாவது வாழ்க்கையில் அனைவருக்குமே பணமானது வருவதும் செல்வதுமே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இருந்தாலும் நான் ஒரு எளிய பரிகாரத்தை எனது பக்தனான உனக்கு வந்து கூறுகிறேன். இதனால் உனக்கு வந்து பணமானது அதிகமாக நிற்கும் என்று நான் கூறவில்லை. இருந்தாலும் முன்றை விட உனது செலவானது குறையும். இதனால் நீ வந்து பணத்தை வந்து சேமித்து வைக்கலாம் என்பது போல பெரியவா வந்து அந்த பக்தரிடம் கூறியிருக்கிறார். அவர் என்ன கூறினார் என்றால், அதாவது உங்களது வீட்டில் நீங்கள் பூஜை அறையின் முன்பு உட்கார்ந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பூஜை அறையில் உட்கார்ந்து நன்றாக குளித்து விட்டு செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ நீங்கள் இதை வந்து செய்வது மிகவும் நல்லது. அதையும் நான் ஏனென்று பின்னாடி வந்து விளக்குகிறேன். நீங்கள் வந்து இதை வந்து கா காலையில் குளித்து விட்டு சுத்த பத்தமாக காலை சூரிய நமஸ்காரம் இருக்கும் அல்லவா, அந்த சூரிய நமஸ்காரம் ஆவதற்கு முன்பாகவே நீங்கள் சூரியனையும் வணங்கிவிட்டு உங்களது பூஜை அறையில் அமர்ந்து இதற்கு வந்து ஒரு பூண்டு ஒரு பூண்டை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் மிகவும் நல்லது. ஒரு பூண்டில் ஒரு துண்டு மட்டுமே இருந்தாலே போதும். அதை வந்து நீங்கள் உங்களது வலது உள்ளங்கையில் வைத்து பூஜை அறையில் உங்களது மனம், அதாவது முழு மனதையும் இதில் வந்து நீங்கள் பயன்படுத்த வேண்டுமாம். அதை எவ்வாறு செய்ய வேண்டும் என்றால், ஆம், அதாவது எனக்கு வந்து பணமானது கையில் வந்து தங்க வேண்டும், செலவு குறைய வேண்டும் என்கிற மாதிரி மூணு மூணு தடவை இதை கூற வேண்டும். அதாவது செலவு குறைய வேண்டும், எனக்கு செலவு குறைய வேண்டும், எனக்கு செலவு குறைய வேண்டும் என்றும், அடுத்ததாக எனக்கு பணமானது வந்து சேர வேண்டும், பணமானது வந்து சேர வேண்டும், பணமானது வந்து சேர வேண்டும் என்பது போல இந்த இரண்டையும் மூன்று மூன்று தடவை கூறிவிட்டு அதற்கு பிறகாக சாம்பிராணி புகை அதையெல்லாம் நீங்கள் இந்த வெள்ளை பூண்டுக்கு போட்டுவிட்டு அதை வந்து நீங்கள் வைத்திருப்பீர்கள் அல்லவா மணி பர்ஸ், நீங்கள் எங்கு சென்றாலும் காசு எங்கு அதிகமாக வைத்திருந்து அதை வந்து யாரெல்லாம் கேட்டார்கள் என்றால் அதை எடுத்து கொடுப்பீர்கள் அல்லவா, அந்த இடத்தில் நீங்கள் இந்த வெள்ளை பூண்டை வந்து வைத்துக் கொள்ள வேண்டுமாம். இது மட்டுமல்லாமல் நீங்கள் யாருக்காவது காசு கொடுக்க வேண்டியது இருக்கிறது, எடுத்துக்காட்டாக ஒருவரிடம் நீங்கள் ஒரு பத்தாயிரம் கொடுக்க வேண்டியது இருக்கு என்றால் அந்த காசை வந்து நீங்கள் உடனடியாக அவர் கேட்ட உடனே உங்களது மணி பர்சில் இருந்து எடுத்து கொடுக்காமல் இந்த வெள்ளை பூண்டு இருக்கும் அல்லவா, இந்த வெள்ளை பூண்டை கையில் எடுத்து கையில் எடுத்து எனக்கு இந்த பணமானது தற்பொழுது கொடுக்கிறேன், இருந்தாலும் எனக்கு இந்த பணமானது வேறு ஒரு முறையின் மூலம் வர வேண்டும் என்று உங்கள் உள்ளங்கையில், வலது உள்ளங்கையில் வைத்து சொல்லிவிட்டு அதற்கு பிறகாக நீங்கள் அந்த பணத்தை வந்து எடுத்து கொடுக்க வேண்டும். இல்லை என்றாலும் அந்த இடத்தில் உங்களால் அந்த வெள்ளை பூண்டை கையில் எடுத்து கூற முடியவில்லை என்றாலும் உங்கள் பர்சு இருக்கும் அல்லவா, அந்த பர்சுக்குள்ளேயே நீங்கள் வெள்ளை பூண்டை உங்களது வலது கையால் தொட்டு நீங்கள் வந்து எனக்கு இந்த பணமானது நான் இப்போ போகிறது, இருந்தாலும் வேறு ஒரு நல்ல முறையின் மூலம் இந்த பணமானது எனக்கு திரும்பி வர வேண்டும், எனக்கு செலவுகளும் குறைய வேண்டும் என்று கூறிவிட்டு நீங்கள் அந்த பணத்தை எடுத்து மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டுமாம். இவ்வாறு நீங்கள் கொடுப்பதால் அந்த பணமானது வேறு ஒரு முறையின் மூலம் கட்டாயம் உங்களை வந்து சேர்ந்துவிடும் என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். முக்கியமாக இதற்கு வந்து உங்கள் முழு மனதுடன் இதை வந்து நீங்கள் நம்ப வேண்டுமாம். இதை வந்து இப்படியெல்லாம் ஒரு பரிகாரமா, இதெல்லாம் பண்ணுனா கட்டாயமாக செலவு வந்து குறையுமா என்று எண்ணாமல் நீங்கள் முழு மனதுடன் பெரியவா கூறிய இந்த செயலை வந்து செய்ய வேண்டும். பெரியவாவை உங்கள் ஆழ்ந்த மனதிலும் குலதெய்வத்தையும் நினைத்து கொண்டு நீங்கள் இந்த செயலை வெள்ளை பூண்டை வைத்து செய்து வாருங்கள். வெள்ளை பூண்டை நீங்கள் எப்பொழுது மாற்ற வேண்டும் என்றால் வாரத்திற்கு ஒரு முறையோ அல்லது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மாறி மாறி வரும் அல்லவா, அந்த செவ்வாய் வெள்ளியில் ஒரு ஒரு வெள்ளை பூண்டை மாற்றிக்கொள்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. மறக்காம இந்த வீடியோவை ஒரு நாலு பேருக்கு ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. நன்றி, வணக்கம்.